Reflecttamilnadu செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் பாரதி கண்ணையா. திருச்சி பஞ்சப்பூர் பெரியார் ஒருங்கிணைந்த காய்கறி அங்காடி பூமி பூஜை இன்று வெகு விமர்சையாக நடைபெற்றது. திருச்சி பஞ்சப்பூர் பகுதியில் கடந்த ஒன்பதாம் தேதி தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் பெரியார் ஒருங்கிணைந்த காய்கறி அங்காடியை இருநூற்று முப்பத்தி ஆறு கோடி மதிப்பீட்டில் அடிக்கல் நாட்டினார். அதற்கான பூமி பூஜை விழா இன்று பஞ்சப்பூர் அருகே அமைந்துள்ள பெரியார் ஒருங்கிணைந்த காய்கறி அங்காடி வளாகத்தில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் கே என் நேரு கலந்து கொண்டு குத்து விளக்கேற்றி செங்கல் எடுத்து வைத்து பூமி பூஜையை தொடங்கி வைத்தார். தொடர்ந்து நிகழ்வில் பயனாளிகளுக்கு இலவச வீட்டு மனைப்பட்டா வழங்கினார். இந்நிகழ்வில் மாவட்ட ஆட்சியர் பிரதீப் குமார், மாநகராட்சி ஆணையர் சரவணன், மேயர் அன்பழகன் மற்றும் மாமன்ற உறுப்பினர்கள், அரசு அலுவலர்கள் என பலர் கலந்து கொண்டனர். தொடர்ந்து செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த அமைச்சர் கூறுகையில், புதிதாக திறந்து ஒருங்கிணைந்த பேருந்து முனையம் ஜூன் மாதம் பயன்பாட்டிற்கு வருவதாகவும், கடைகள் மற்றும் பயன்கள் டெண்டர் வேலைகள் நடப்பதால் அதனை ஜூன் மாதத்தில் நடைமுறைக்கு கொண்டு வர திட்டமிட்டுள்ளோம் என கூறினார். திருச்சியிலிருந்து எமது செய்தியாளர் சபரி.
प्रतिजानेहस्तान् द्वावेषानमेवो भवानः सन्मयेति द्विपदे हन्तदुष्पदे वास्तोष्पदे धर्मयादगुंसदाते लक्ष्मीमहिरण्मया मध्या आवहक्षेमयोगे लोकान्याविशन् सखा सुषेव एदिनः शिवगुं शिवं शुभगुं शुभगम्। ॐ सर्वमङ्गलमाङ्गल्ये शिवं शिवकरं शान्तं शिवात्मानं सदाशिवं शिवमार्गप्रणेतारं प्रणतोऽस्मि सदाशिवम्। शिवो नापरूपाभ्य राजाधिराजाय प्रदज्ञसाहिने नमो वयं वैश्रवणाय कुर्महे समे कामान् कामकामाय कामेश्वरो वै श्रवणो ददातु कुबेराय वै श्रवणाय महाराजाय नमः।
லட்சுமி. சுரேஷ் தந்தை பெயர் Ponnusamy. Mary Victoria. Mary Victoria. Arokkiya Mary. Arulmozhi. Bakkiyam.
அது ஏலம் விடுறதுக்காக ஒரு அனுமதிக்காக நின்றுட்டு இருக்குது. அதனால் ஜூன் மாதம் அந்த ஜூன் மாதம் வந்து அது பயன்பாட்டுக்கு வந்துடும். கலைஞர் பிறந்த நாளில் ஜூன் மூணில் வைக்கலான்னா அந்த ஒரு பதினாலு நாள் அதுக்கு இடம் கொடு நேரம் கொடுக்க வேண்டியிருக்கு. டெண்டர் விட்டு கடையெல்லாம் விட்டுட்டு இந்த ஜூன் மாதம் மத்தியில் எல்லாம் ஃபங்க்ஷனுக்கு வந்துடும். க இல்லை, அரியலூர் பெரம்பலூர் பஸ்ஸு சத்திரம் பஸ் ஸ்டாண்டோடு நிற்கும். அரியலூர் பெரம்பலூர், ஆமாம். கரூர் தஞ்சாவூர் புதுக்கோட்டை மதுரை பஸ்ஸெலாம் இந்த வழியாக வரும். டவுன் பஸ்ஸு இங்கேருந்து அங்கே போகும். சென்ட்ரல் பஸ் ஸ்டாண்டும் இருக்கும், சத்திரம் பஸ் ஸ்டாண்டும் இருக்கும். எல்லா பஸ் ஸ்டாண்டும் ஃபங்க்ஷன் பண்ணும். எது கிலோ கட்டணம் உயருங்கிறது நீங்கள் உடனே பஸ்ஸு கட்டணம் உயருங்கிறது கிலோமீட்டர் ரேசிஸில் கிலோமீட்டர் அஞ்சு காசுனா நாலு கிலோமீட்டர் கூட வந்தால் நாலு கிலோமீட்டருக்கு ஏற போகுது. அதுக்கு என்ன கட்டணம் உயர்வு? அதுக்கு பேர். வணக்கம், நன்றி. எந்த வீட்டு வரியும் உயர் சொல்லிட்டார். ஏற்கனவே இந்த வீட்டு வரி மட்டும்தான் வசூல் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. சில இடங்கள்ல அதுக்காக உத்தரவு வேணும்னு கேட்டிருக்காங்க. நேற்றே நான் பத்திரிகையில் அவங்க நிருபர்கிட்ட சொல்லிட்டேன், வீட்டு வரி என்பது கடந்த ஆண்டு என்ன இருக்கிறதோ அந்த வரி மட்டும்தான் வசூலிக்கப்படும். அது மட்டும் சொல்லிட்டு போகிறோம். வேறு வேறு என்ன கேட்குறேன் நீங்கள் என்ன? சரி, வணக்கம். ஜூன் பதினேழாம் தேதி.